ஹாய், ஹலோ, வணக்கம். நேற்று ரோண்டோ ஃபைன் எழுதின கதாநாயகன் அப்படிங்கிற புத்தகத்தை நம்ம படிக்க ஆரம்பிச்சிருக்கோம் இல்லைங்களா? இது என்னுடைய முதல் முயற்சி. அண்ட் இந்த முயற்சியில நான் கதை சொல்ற விதம் உங்களுக்கு புரியல அப்படின்னாலோ வேறு ஏதாவது கருத்து இருந்தாலோ கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய இந்த முதல் முயற்சியை பாராட்டி நேற்று நிறைய பேர் எனக்கு அப்ரிசியேஷன் மெசேஜஸ் போட்டிருந்தீங்க. இது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டிங்கா இருக்கு. Thank you, thank you so much. And இன்னைக்கு புத்தகம் படிக்கிறதுக்கு போ ஆரம்பிச்சிடலாமா? அண்ட் இந்த புத்தகம் சொல்ல வர ஒரே ஒரு கதை வந்துட்டு புதுசு கிடையவே கிடையாது. காலம் காலமா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்க ஒரு கதை தான். அண்ட் இந்த புத்தகம் வந்து தன்னுடைய வாழ்க்கையை மட்டும் இல்லாம வரலாற்றுல எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறதாகவும் சொல்றாரு. அண்ட் இந்த புத்தகத்தோட கதையில வரவங்க வெவ்வேறு நாடுகளை சேர்ந்தவர்களாகவும் வெவ்வேறு கலாச்சாரத்திலிருந்து வந்தவர்களாக இருந்தாலும் இந்த கதையின் சாராம்சம் வந்து ஒன்னே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, எவன் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை துணிச்சலாக மேற்கொள்கிறானோ அவனே கதாநாயகன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க கதாநாயகனா அடுத்த shortsல பார்க்கலாம்.